இன்றைய இளைஞர்கள் கிட்டீங்க இந்த மூணு எஸ் தான் வந்து வாழ்க்கையாகவே ஓடிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா சீஸு, பீஸு, பப்ஸு. இதுதான் வந்து வாழ்க்கையில் அவங்க ஃபுட்டு, அதில் தான் ஹாப்பி அடைகிறாங்க. பட்டு இந்த மூணுமே உடலுக்கு மிகப்பெரிய கெடுதல் கொடுக்கிறது கொடுக்கக்கூடியது. சீஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புங்க. அது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். அதே மாதிரி பீஸுன்னு சொல்லக்கூடியது பிரியாணிகளில் நம்ம நெய் யூஸ் பண்ணுவாங்க, எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, இந்த பீஸ் அதாவது மாமிசமும் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் சேர்ந்து கெட்ட கொழுப்பை அதிகமாக உடலில் தேங்கிறதுக்கும் அதிகரிக்கிறதுக்கும் உதவுது. அதனால் வந்து அதுவும் உடலுக்கு கெடுதல். மூணாவது பப்ஸு. பப்ஸு பார்த்தீங்கன்னா மைதாவால் செய்கிறாங்க. இந்த மைதாவால் செய்யப்பட்ட இந்த பப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீரிழிவு நோயை சீக்கிரமாக வர வைக்கும், நீரிழிவு நோயை உருவாக்கும், டயபெட்டிஸை உருவாக்கக்கூடிய தன்மை. இந்த மூணையுமே அவாய்ட் பண்ணால் ஆரோக்கியமாக ஹாப்பியாக வாழலாம். இது லாங் டைம் லாங் டேர்முக்கு வந்து இந்த மூணையும் அவாய்ட் பண்ணால் தான் உங்களுடைய ஏஜ் க்ரோ ஆக ஆக இந்த வியாதிகள்லேருந்து நம்ம வராமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதனால் இந்த இளைஞர்கள் பார்த்திங்கன்னா சீஸு, பீஸு, பப்ஸு இந்த மூணையும் மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது.